நில மோசடியை தடுக்க என்னதான் பல திட்டங்கள் கொண்டு வரப்பட்டாலும் இன்னுமே பல இடங்கள்லையும் போலி ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்துகிட்டு தாங்க இருக்கு. இதை முற்றிலுமா ஒழிக்கும் வகையில இப்ப மத்திய அரசால ஒரு புது திட்டம் நடைமுறைப்படுத்த இருக்கு. அது என்னங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்க எங்களோட எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எங்களுக்கான மோட்டிவேஷன். மேலும் இது மாதிரி வேற ஏதாவது டாபிக் டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைச்சாலும் அல்லது இந்த வீடியோல உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னையிலே எடுத்துக்கிட்டா வெறும் 10,000 ரூபாய்க்கு கூட போகாத இடமெல்லாம் கூட இன்னைக்கு 100 கோடி ரூபாய் மதிப்புங்கிற அளவுக்கு உயர்ந்துருச்சு. அதே மாதிரி கடந்த 2012 3 லட்சமா இருந்த நிலத்தின் மதிப்பு இப்ப 18 லட்சங்கிற அளவுக்கு உயர்ந்திருக்கு. சென்னை மட்டும் இல்லாம தமிழ்நாட்டின் அத்தனை மாவட்டங்களிலுமே நிலத்தோட மதிப்பு கடந்த 10 வருஷங்கள்ல பல மடங்கு அதிகமாயிருக்கு. இந்த நிலத்தோட மதிப்பு உயர்வு காரணமா ரியல் எஸ்டேட் துறை அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு தாங்க சொல்லணும். விவசாயத்தை காட்டிலும் ரியல் எஸ்டேட்ல அதிக லாபம் இருக்கிறதால விவசாய நிலங்களை பிளாட் போட்டு விற்கிறதும் அதிகமாயிருச்சு. இதன் காரணமா 10-15 வருஷங்களுக்கு முன்னாடி யாருமே எட்டி பார்க்காத இடம் கூட இன்னைக்கு தங்கத்தை விடவும் அதிக மதிப்புடையதா மாறி இருக்கு. இதனால நிலத்து மேல போலியான டாக்குமெண்ட்ஸ் தயார் செஞ்சு ஆக்கிரமிப்பு செய்யறதுங்கிறது அதிகமாயிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி அரசு நிலங்கள் மேலையும் ஆக்கிரமிப்பு செய்யறதும் அதிகமாயிக்கிட்டு இருக்கு. போலியான டாக்குமெண்ட்ஸ் மூலியமா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க மேல என்னதான் கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருந்தாலும் இந்த போலி ரெஜிஸ்ட்ரேஷன்ல பணத்தை இழந்தவங்களோட நிலைமை வாழ்நாள் முழுவதும் வேதனையில இருக்கிற மாதிரி தாங்க இருக்கு. இந்த மாதிரி போலியான டாக்குமெண்ட்ஸ் மூலியமா பத்திரப்பதிவு செய்யறதை தடுக்கிறதுக்காகவும் அரசு நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்யறதை தடுக்கிறதுக்காகவும் அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதே நேரம் இந்தியா முழுவதும் அரசு நில மோசடியை தடுக்கிறதுக்காகவும் நிலம் யாருக்கு சொந்தங்கிறத பத்தி தெளிவான தகவல்களை திரட்டவும் முடிவு செஞ்சிருக்காங்க. எப்படி நம்ம எல்லாருக்கும் தனித்தனி ஆதார் கார்டு இருக்கோ அதே மாதிரி இனி நிலத்திற்கும் தனி ஆதார் எண் கொண்டு வர மத்திய அரசு முடிவு செஞ்சிருக்காங்க. அதாவது சொத்துக்களை அடையாளம் காண ஒவ்வொரு சொத்துக்குமே இனி தனித்துவமான அடையாள எண்களை வழங்க மத்திய அரசு முடிவு செஞ்சிருக்காங்க. இதுக்கு பூ ஆதார்னு பெயரிட்டிருக்காங்க. இதுல பூங்கிறது எதை குறிக்குதுன்னா பூமி, அதாவது நிலத்தை குறிப்பதற்காக இந்த பேரை வச்சிருக்காங்க. இதை பத்தின விஷயத்த கடந்த பட்ஜெட்லயே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவிச்சிருக்காங்க. நில மோசடியை தடுக்கிறது தான் இந்த பூ ஆதாரோட முக்கியமான குறிக்கோள்னு சொல்லாங்க. இதுக்காக இப்ப பெரும்பாலான மாநிலங்கள்ல பத்திரப்பதிவுத்துறையுடன் வருவாய்த்துறையும் சேர்ந்து செயல்பட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல உட்பிரிவு இல்லாத சொத்துக்களை பதிவு செய்யும் போது அடுத்த நிமிடமே நமக்கு பட்டா மாறுதல்ங்கிறது கிடைக்குதுங்க. அதனால தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இந்த பூ ஆதார் திட்டம் ரொம்பவே ஈஸியா நடைமுறைக்கு வந்துரும். பூ ஆதார் திட்டம் வந்ததுக்கு அப்புறம் சம்பந்தப்பட்ட சொத்து யார் பேர்ல இருக்குங்கிறத ரொம்பவே சுலபமா உட்கார்ந்த இடத்துல இருந்தே கவர்மெண்டால கண்டுபிடிக்க முடியும். இந்த பூ ஆதார் திட்டத்தின்படி ஒரு சொத்து பதிவு செய்யப்பட்ட அடுத்த நிமிஷமே சொத்தின் உரிமையாளர் பெயர் பூ ஆதார்ல மாறிடும். குறிப்பிட்ட அந்த சொத்தோட பூ ஆதார் நம்பரை அதற்காக உருவாக்கப்பட்ட வெப்சைட்ல என்டர் பண்ணும்போது அதோட ஓனர் யாருங்கிறதும் உடனே நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாநிலங்களிலும் நில உச்சவரம்பு சட்டம், தனிநபர் அல்லது ஒரு குடும்பம் எவ்வளவு சொத்துக்களை வச்சுக்க முடியுங்கிற சட்டம்னு பல வரைமுறை இருக்குங்க.
இதன்படி ஒருவர் குறிப்பிட்ட அளவை விட அதிகமான சொத்து வச்சிருக்காங்களாங்கிறதையும் அரசால ரொம்பவே எளிமையா கண்டுபிடிக்க முடியும். அதே போல அதிக சொத்து இருந்தா இந்த சொத்துக்கள் எல்லாம் எப்படி வந்தது, இவ்வளவு சொத்துக்களை வாங்குறதுக்கு அவருக்கான வருமானம் என்னங்கிறத பத்தியும் ஈஸியா கவர்மெண்டால கொஸ்டின் பண்ண முடியும். அதே சமயத்துல ஆக்கிரமிப்புங்கிறதுக்கு இனி வாய்ப்பே இருக்காது. இந்த பூ ஆதாரை பொறுத்தவரை 14 அல்லது 16 டிஜிட் நம்பரா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்ட நிலம் அமைந்துள்ள மாநிலம், மாவட்டம், தாலுகா, கிராமம், நிலத்தின் வகைப்பாடு இதோட பேசிஸ்ல இந்த நம்பர் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோவை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.